அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்கு காணொலியில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போன். அந்த விஷயம் எனக்கே வந்து சந்தேகமாக இருக்குது. நான் செய்கிறது சரியாக தவறான்னு சொல்லி எனக்கே சந்தேகமாக இருக்குது. அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு ஸோ அதற்கான விளக்கம் என்னென்னு தெரிஞ்சு கொள்ளலாம்னு இந்த வீடியோ நான் பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைய நாள் அதாவது வந்து ஏப்ரல் அஞ்சுன்னு சொன்னாலே எங்களுடைய வீட்டில் அது வந்து ஒரு விசேஷித்த நாளாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கி தான் அந்த அஞ்சு ஏப்ரல் அஞ்சு. ஸோ ஒவ்வொரு வருஷமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏப்ரல் அஞ்சுன்னு சொன்னால் எங்களுடைய வீடு ஃபுல்லாக கலகலப்பாக ஆக்கள் நிற்பாங்க, சமையல் சாப்பாடு அப்படின்னு சொல்லி நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் தான் ஏப்ரல் அஞ்சு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு, அதாவது வந்து ஏப்ரல் அஞ்சு இன்னைக்கு எங்களுடைய வீட்டு நிலவரம் என்ன மாதிரி இருக்குன்றதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களுடைய பார்வைக்கு வருமென்று சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் அதாவது வந்து ஏப்ரல் அஞ்சு அப்படின்னு விசேஷித்த நாள்ன்று நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ நிறைய உறவுகளுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். என்று சொன்னால் காலமே வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தவங்க. அதே மாதிரி நேற்றைய தினம் வீடியோ கீழே போய் கொமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஏப்ரல் அஞ்சு எனது மனைவி அணுவுடைய பிறந்த தினம்தான் இன்றைய நாள். ஸோ ஒவ்வொரு ஏப்ரல் அஞ்சுக்குமே வந்து எங்களுடைய வீட்டை நிறைய பேர் நிற்பாங்க. அதாவது வந்து அணுவுடைய சகோதரங்களோ எங்களுடைய சகோதரங்களோ எல்லோரும் சேர்ந்து நிறைய பேர் நிற்போம். நின்று கொண்டு மதிய நேர சமையல் சமைச்சு சாப்பிட்டு அப்படியே அணுவுக்கு வந்து பின்னேரமாக கேக்கு கூட வெட்டுறாங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏற்பாடுகள் ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே இல்லை. ஸோ அணுண்ட பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் இங்கே எல்லாருமே தேடி வருவாங்க. இந்த வருஷம் எங்களுடைய வீட்டை யாருமே இல்லை, அணுகூட இல்லை, அணுகூட அவங்களுடைய அம்மா அப்படின்னு சொல்லி போயிட்டுது. அப்போ அதை என்ன கேட்க எனக்கு ஒரு சரியான ஒரு கவலை மாதிரிக்கு. ஸோ அணுவுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாளுக்கு வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் வேண்டி கொடுப்பேன், கேக்கு வெட்டுவோம், சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கிற நாள் இன்றைய நாள் வந்து அணு வந்து எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லாமல் ஒரு கவலையாக கவலை முகத்தோடு இருக்க அதை பார்க்க எனக்கும் ஒரு சரியான மாதிரிக்கு கவலை தான். அது மட்டும் இல்லை, போன மாதம் கூட எங்களுடைய ஏஞ்சம்மாவுடைய பிறந்த நாள் வந்தது.
மார்ச் பன்னெண்டாம் தேதி. ஸோ அந்தண்டு கூட நாங்கள் எதுவுமே ஏற்பாடு செய்யலை. ஸோ அந்த நேரம் கூட கிருஷ்ணா உள்ளுக்கு இருந்தேன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏஞ்சம்மா என்ன உண்மைக்குமே வந்து ஏஞ்சம்மா என்ன கேட்டது, அப்பா எனக்கு கேக் வெட்டலையே, அப்பா எனக்கு எப்போ பேர்த்தே, அப்போ என் பேர்த்தேக்கு கேக் என்ன வெட்டல் என்று சொல்லி கவலைப்பட்டு ஏஞ்சம்மா அழுதது. அழுதுட்டு என்ன சொன்னது, நீங்கள் என்னோட கதைக்க வேண்டாம், எனக்கு கேக்கு வெட்டலை தான் என்று சொல்லி ஏஞ்சம்மா என்னோட சண்டை பிடிச்சி கொண்டு இருந்தது. ஆனால் நாங்கள் பிள்ளைன்ற விருப்பத்துக்காக ஒரு கேக்கு வெட்டி இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு உண்மைக்குமே வந்து அந்த கேக்கு வெட்டுற மனப்பான்மையில் நாங்கள் இல்லை. அந்த நேரம் தம்பி வந்து பிடிபட்ட நேரம். அப்போ அந்த நேரம் வந்து கேக் வெட்டி கொண்டாடுற நிலைமையில் நாங்கள் இல்லை. இப்போ அதை கூட நாங்கள் தவிர்த்துட்டு இருந்த நாங்கள். அதே மாதிரி தான் இன்றைய நாள் வந்து அனுடைய பிறந்த நாளும் வந்து இப்படியான நிலைமைக்கு இருக்கிறபடியாக அதை கூட நாங்கள் செய்யலை. ஸோ அது பெரிய அளவான தாக்கத்தை ஏற்படுத்தலை. அணுவுக்கு வந்து பெரிய அளவான தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஆனால் ஒரு வருஷம் நான் பிறந்தநாள் செய்கிறேன் தானே அணுவுக்கு. அப்போ திருமணமாகி இப்போ எட்டு வருஷம் ஆகிட்டு எட்டு வருஷத்தில் ஒரு ஒரு நாள் கூட நான் பிறந்த நாளுக்கு அணுவுக்கு எதுவுமே வேண்டி கொடுக்காம விட்டதும் இல்லை. அதே மாதிரி அணுவுடைய பிறந்த நாளை செய்யாமல் விட்டதும் இல்லை. நார்மலாகவே கேக் எல்லாம் கட் பண்ணுவோம். ஸோ நாங்கள் யூடியூப் செய்கிற காலத்துக்கு முதல் கூட அணுவுக்கு பிறந்த நாள்னு சொன்னால் எந்த பிறந்த நாள் வந்து செய்கிறோமோ இல்லையோ அணுவுடைய பிறந்த நாளை கட்டாயம் நான் செய்கிறேன். நான் அப்படி செய்கிறேன்னா அப்படி செய்கிற பிறந்த நாள் இந்த முறை எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லாமல் கப்சிப்பாகவே போய்கொண்டிருக்குது. ஸோ எல்லாமே வந்து தம்பி உள்ளுக்கு இருக்கிறபடியாக தான் எங்களுடைய சந்தோஷமான நாட்கள் ஒவ்வொன்றுமே வந்து கவலையான நாட்களாக மாறிக்கொண்டு இருக்குது. ஸோ நேற்றைய தினம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க சாருவக்காவுடைய வீடியோவில். நேற்றைய தினம் சாருவக்காவுக்கு கூட பிறந்த நாள். ஸோ அவங்களுடைய வீட்டை நான் போயிருந்தேன். அப்போ போக அங்கேயும் அப்படி தான். ஸோ கப்சிப்பாகவே இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லை தானே. மற்றது பிறந்த நாள்ன்றதே எல்லாம் மறந்து இப்போ ஆக்கண்ட கோலங்களே மாறி போயிருக்குது. ஸோ அப்படியான நிலைமையில் தம்பி அங்கே தள்ளப்பட்டிருக்கேக்க எங்களுக்கு என்ன பிறந்த நாள்ன்ற மாதிரிக்கு இப்போ எல்லாமே வந்து கவலைக்குரிய நாளாகவே போய்கொண்டிருக்குது. ஓகே, இப்படி தான் வந்து எங்களுடைய நாட்கள் எல்லாமே போய்கொண்டிருக்குது. மற்றது வந்து முக்கியமான விஷயம் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அதாவது வந்து ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி. அப்போ நிறைய பேர் வந்து இப்போ கால் பண்ணி என்னட்டையோ சரி, அதே மாதிரி எங்களுடைய உறவுகள் சில பேர்ட்டையோ சரி சில விதமாக கதைச்சு கொண்டு வராங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கிருஷ்ணா வந்து உள்ளுக்கு இருக்கிறார் தானே. அப்போ அவர் உள்ளுக்கு இருந்து வெளியில் வரும் வரைக்கும் நீங்கள் யாருமே வீடியோ பதிவு செய்ய வேண்டாம்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதன் விளக்கம் என்னென்னு சொல்லி உண்மைக்குமே எனக்கு தெரியலை, ஏன் எங்களை வீடியோ செய்ய வேண்டாம்னு சொல்கிறாங்க. இப்போ கிருஷ்ணாவுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அவர் வந்து உள்ளுக்கு இருக்கிறார், அது வந்து அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. இதுக்குள்ள வந்து குடும்பம் சார்ந்த நாங்கள் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம். ஆனால் தொழில் பார்க்க அவர் ஒரு பக்கம் யூடியூப் சேனல் செய்கிறார், நாங்கள் ஒரு பக்கம் யூடியூப் சேனல் செய்கிறோம். அப்போ எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் ஆரம்ப நாட்களில் கூட நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய தொழில் வந்து இந்த யூடியூப் சேனல்லாம் செய்கிறது. அப்போ யூடியூப் சேனல் செய்கிறபடியாக தான் எங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்ல மாதிரி போகுதுன்ற மாதிரி நிறைய இடத்துல நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இருந்தும் சில பேர் வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி சொல்கிறீங்க, தம்பி வெளி வெளியில் வரும் வரைக்கும் எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் பதிவு செய்யாமல் இருக்கிறதா நல்லதுன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து இருபத்தி மூன்று நாட்கள் நான் வீடியோ பதிவு செய்யலை. அந்த ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் நான் இருபத்தி மூன்று நாட்கள் வீடியோ பதிவு செய்யலை. அப்போ போன மாதம் எனக்கு எந்த ஒரு சேலரியுமே இல்லை. அதாவது வந்து மாத மாத சம்பளம்னு சொல்லி எந்த ஒரு சம்பளமுமே எனக்கு இந்த மாதம் வராது. அப்போ இந்த மாதம் போன மாதம் செய்யாததுக்கு இந்த மாதத்தில் காசு வர்றது, அந்த காசும் வராது. அப்போ தொடர்ச்சியாக நான் இந்த மாதம் வீடியோ செய்யாமல் விட்டேன்னு சொன்னால் எனக்கு வார மாதமும் சம்பளம் வராது. அப்போ நான் செய்யாமல் விட்டால் என்னுடைய குடும்பம் சரியான ஒரு பொருளாதார வீழ்ச்சியை காணக்கூடிய மாதிரி இருக்குமென்ற வகையில் நானும் போய் கிருஷ்ணாவோட கதைச்சிட்டு வந்து நேற்றைக்கு முதல் தினத்துக்கு முதல் தினமாகவும் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தான். அதுதான் வந்து இருபத்தி மூணு நாட்களுக்கு பிறகு முதல் முதல் பதிவு செய்த வீடியோ. அப்போ கிருஷ்ணா போய் கேட்க கேட்க அவரே வந்து ஆணித்தரமாக சொன்னார், நீங்கள் உங்களோட தொழிலை விடாமல் எல்லோரும் வீடியோவை பதிவு செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ அதன் வகையில் தான் நான் உண்மைக்குமே வந்து என்னுடைய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணி இப்போ இது வரைக்கும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ கூட இந்த மாதம் துவங்கி ஒரு மூன்று வீடியோ தான் போட்டிருக்கேன். இந்த மூன்று வீடியோவுக்கே நிறைய நாள் போடாதபடியாக பெருசாக இன்கம்னு சொல்லி வேற இல்லை. இனி தொடர்ச்சியாக போடுற வீடியோவுக்கு தான் இன்கம்னு சொல்லி வந்து கொண்டிருக்கும். அப்போ நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க, கிருஷ்ணா வரும் வரைக்கும் கட்டாயம் நீங்கள் வீடியோ போட வேண்டாம்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து அவங்க என்ன எண்ணத்தில் சொல்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஸோ நல்ல எண்ணத்துலேயும் சொல்லலாம், அதே மாதிரி சில பேர் வந்து கூடாத எண்ணத்துலேயும் சொல்லலாம். ஆனால் நாங்கள் வீடியோ போடாமல் விடுறதால என்ன பலன்னு சொல்லி எனக்குண்டா தெரியலை. இப்போ கிருஷ்ணா சிறையில் இருக்கிறார். அவர் சிறையில் இருக்கிறதுக்கும் விடுவிக்கிறதுக்கும் அது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விடயம். இது நாங்கள் வீடியோ செய்கிறது வந்து அது நாங்கள் எங்களுடைய தொழிலை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து என்று சொன்னால் என்ன செய்கிறது? அப்போ நாங்கள் ஸோ எங்களுடைய பொருளாதாரத்தையும் நீங்கள் பார்க்கணும், எங்களுக்கும் குடும்பம் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து கட்டாயம் வீடியோ செய்ய தான் வேணும். வீடியோ செய்யாமல் இருக்க இயலாது. ஏன்னு சொன்னால் எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, மனைவி, என்னுடைய வீடு, எனக்குன்னு சொல்லி நிறைய நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நான் கொண்டு இருக்கணும்னு சொன்னால் கட்டாயம் நான் வீடியோவை செய்து தான் ஆகணும். ஸோ நான் வந்து நீங்கள் வீடியோ செய்யணும்னு சொன்னாக்களை நான் குறையாக சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. உண்மைக்குமே வந்து நீங்களும் புரிஞ்சு கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் சொல்லலாம், ஒரு ஆறு நாள் தானே இருக்குது, ஏழு நாள் தானே இருக்குது, வீடியோ செய்யாமல் இருக்கலாம் தானே என்று கூட நீங்கள் சொல்லலாம். உண்மைக்குமே வந்து இருபத்தி மூன்று நாட்களையும் சேர்த்து பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் வீடியோ போடையில. அப்போ அதுக்கு பிறகு இப்போ தான் நான் வீடியோ போட்டு கொண்டு வரேன். அப்போ போ வீடியோ போட்டு ரெண்டாவது நாள் ஸ்டார்ட்லேயே இப்படி வந்து நீங்கள் சொல்லிக்கல, அது வந்து எனக்கு ஒரு மனக்கவலையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை கூட அவங்க சொல்லியிருந்தவங்க, அதை நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கிருஷ்ணா வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரானா, அப்போ சிறையில் அடைக்கப்பட்டு இதுவரைக்கும் பிணையில் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் தான் காரணம்ன்ற மாதிரிக்கு நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அப்படி நாங்களே காரணமாக இருக்க போகிறோம். அதாவது வந்து கிருஷ்ணா வெளியில் வர்றதில் எங்களுக்கு தான் பெருமளவில் சந்தோஷம் இருக்கும். நாங்கள் அவர் வெளியில் வாரதுக்கு தடையாக எப்போதுமே இருக்க மாட்டோம். அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு சரியான ஒரு புதிராக கிடக்கு, புரியாத புதிராக கிடக்கு. ஏன் இப்படியெல்லாம் அவங்க சொல்கிறாங்க? எங்களோட தம்பியை வெளியில் எடுக்கிறதுக்கு நாங்களாம் இந்த லாபத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்கெங்கேயெல்லாம் ஓடி திரியிறோம், அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லா ஏற்பாடும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க சிம்பிளாக அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிக்கல ஒரு மனசுக்கு கவலையாக இருக்குது. மற்றது வந்து இது வந்து நிறைய ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து கதை கேட்க அது பெரிய அளவில் பாதிப்பை தராது. நிறைய பேர் வந்து சேர்ந்து கதை கேட்க அது ஒரு பெரிய அளவில் பாதிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் சொல்கிறதுக்கான அர்த்தம் எனக்கு விளங்கியலை. ஸோ கிருஷ்ணா வந்து சிறையில் அடைபட்டிருக்கிறதுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம், நாங்கள்லாம் காரணம்னு சொல்கிறீங்க, அது என்ன சம்பந்தம்னு எனக்குன்றது உண்மைக்குமே தெரியலை. அப்படி நாங்கள் வீடியோ அப்படி என்ன செய்கிறோம்? நாங்கள் போடுற வீடியோ தான் கிருஷ்ணாவை உள்ளுக்க வச்சுருக்கின்ற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ நான் வீடியோ போட்டே ஒரு மூன்று வீடியோ தான் போட்டிருக்கேன். அப்போ இவ்வளோ நாட்களும் அப்போ கிருஷ்ணா இருபத்தி மூன்று நாட்கள் உள்ளுக்க இருந்தவர், அப்போ அது என்னென்று இருந்தவர்? நாங்கள் வீடியோ போடாமலே உள்ளுக்க இருந்தவர் நான். இப்போ நாங்கள் வீடியோ போடுறோம்ன்றதுக்காக இப்படியான கதையில் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் நல்ல எண்ணத்தில் சொல்கிறீங்களோ கூடாத எண்ணத்தில் சொல்கிறீங்களோ எனக்கு தெரியலை. உண்மைக்குமே வந்து யாரையும் நான் தவறாக விமர்சிக்கலை. என்னுடைய தொழில் இதாக போவேக கட்டாயம் நான் வீடியோ செய்கிறது தான் பார்ப்பேன். மற்றது உண்மையிலேயே நான் போடுற வீடியோ வந்து கிருஷ்ணாக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொன்னால் கட்டாயம் அந்த வீடியோவை நானே போட மாட்டேன். ஏன்னு சொன்னால் எனக்கும் சொந்தமாக புத்தி இருக்குது, நானும் யோசித்து வீடியோவில் போடாமல் இருப்பேன். இப்போ வந்து நான் நார்மலாக வீடியோ தான் நான் போட்டு கொண்டிருக்கேன். யாரையும் வந்து எதிர்ப்பாக யாரோடையும் சண்டை பிடிச்சோ அப்படி இப்படின்னு சொல்லி நான் வீடியோ போடலை. மற்றது யாரையுமே வந்து தாக்கி நான் வீடியோ போடலை. நீங்களும் பார்ப்பீங்க தானே. ஏதோ என்னால் முடிஞ்ச மாதிரிக்கு சில மனசில் இருக்கிற கவலை எல்லாத்தையும் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். மற்றும்படி யாரையும் எதிர்க்கணும், யாரையும் குறை சொல்லணும், குற்றம் சொல்லணும் என்ற அடிப்படையில் எந்த ஒரு விஷயமே நான் செய்யலை. இன்றைய நாள் கூட யோசிச்சு பாருங்கள், நாங்கள் இப்படியான ஒரு மனநிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது காரணமே தம்பி தான். அவர் வந்து உள்ளுக்கு இருக்கையே நாங்கள் வெளியில் சந்தோஷமாக சிரித்து பேசுகிறது கூட சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது. வீடியோ எடுக்கிறண்டா கூட என்ன வீடியோ எடுக்கிறதுன்ற மாதிரிக்கு எவ்வளோ தூரம் நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கோம்னு சொல்லி எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நீங்கள் வந்து நார்மலாக விமர்சிச்சுட்டு போகிறீங்க. ஸோ இவங்களாலாம் தம்பி வந்து இது வரைக்கும் வெளியில் வராமல் இருக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேரெல்லாம் சொல்கிறீங்க. உண்மைக்குமே வந்து அவர் வெளியில் வர்றதுக்காக போகிறாருன்னு சொன்னால் நாங்கள் தான் இந்த தூரத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதாவது வந்து சுகர் வருத்தம்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை குறித்து நான் வீடியோ கூட போட்டிருந்தேன். உண்மைக்குமே வந்து சொன்னால் நம்புறீங்களோ தெரியலை, நான் இது வரைக்கும் கிருஷ்ணா போன நாள்லேருந்து சுகர் குளிசி என்று சொல்லி ஒன்றுமே நான் போடையில. அதே மாதிரிக்கு சுகருக்கான ட்ரீட்மெண்ட்னு சொல்லி எதுவுமே நான் எடுக்கலை. என்று சொன்னால் விடிய விடிஞ்ச உடனேயுமே ஒரு ஏழரை எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளேயெல்லாம் நான் வெளியில் வலிக்கிட்டுருவேன். அதாவது வந்து கிருஷ்ணாக்கான அலுவல் பார்க்குறதுக்கு நான் வெளியில் வலிக்கிட்டுருவேன். அப்போ வெளியில் வலிக்கிட்டேன்னு சொன்னால் அப்படியும் வீட்டை வர்றதுக்கு பொழுதுபட்டுரும். மதிய நேர சாப்பாடெல்லாம் சிறைச்சாலையில் போய் கொடுத்து அப்புறம் பின்னேரம் லோயரை சந்தித்து காய்ச்சி காய்ச்சி போட்டெல்லாம் வேறு இப்படியும் வந்து வீட்டை பொழுதுபட்டுரும். அதுக்கு பிறகு தர்ற சாப்பாட்டை சாப்பிட்டு போட்டு படுக்கிறது, அப்புறம் விடிய எழும்பி போகிறது, அப்படியே என்னுடைய நாட்களும் போயிட்டு. ஸோ கிருஷ்ணாக்காக ரொம்பவுமே வந்து நாங்கள் எங்களையும் மனசளவில் தாழ்த்தி உடம்பளவில் தாழ்த்தி அந்த தூரத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியலாம், இவங்களை என்ன இவ்வளோ நாளும் கிருஷ்ணாவை சிறைக்குள்ளே வச்சுருக்காங்க, வெளியில் எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் ஒன்றுமே செய்யலை அப்படின்ட்டு கூட நீங்கள் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து எல்லா ஏற்பாடுமே செய்து செய்து கொண்டு தான் இது வரைக்கும் இருக்கிறோம். செய்கிறது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே வந்து எல்லாத்துக்குமே மெயினாக நாங்கள் நினைக்க வேண்டியது கடவுளை. கடவுள்கிட்ட பலன் இருந்தால் தான் எதையுமே வந்து வெல்ல முடியும். அப்போ அவங்களோட கதைக்கிறது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கான நேரத்தை ஒதுக்கி நாங்கள் அந்தந்த நேரம் அவருக்காக ப்ரே பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம், கட்டாயம் வரணும்னு சொல்லி. அதெல்லாம் புரியாத சில பேர் வந்து நீங்கள் எங்களையும் தவறாக விமர்சிக்காதீங்க. யூடியூப் தளத்தில் நீங்கள் யூடியூப் தளத்தில், டிக்டாக் தளத்தில், ஃபேஸ்புக் தளத்தில் பார்க்குற எல்லா விஷயமே வந்து அது உண்மையான விஷயம் இல்லை. சில பேர் நேற்று நேற்றைய கூட நான் சொல்லியிருந்தேன் தானே, சில பேர் வந்து தங்களுடைய வியூஸுக்காக, அதாவது தாங்களும் பணம் சம்பாதிக்கணுமென்ற ஆசையில் யார் என்ன செய்தாலும் பரவாயில்ல, யாரை பற்றி எப்படி வேணால் கதைக்கலாம்னு சொல்லி போட்டு சில விஷயங்களை கதைச்சு தாங்கள் காசு பெறணும்னு சொல்லி பெற்று கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்குற நீங்கள் யாருமே வந்து தவறாக எண்ணாதீங்க. ஸோ இதான் வந்து எங்களுடைய குடும்பம், எங்களோட குடும்பத்துக்குள்ளே இணைஞ்ச உறவுகள் எல்லாருக்குமே தெரியும். Sk குடும்பம், Sk அம்மா நிறைய நேரம் காய்ச்சி கொண்டிருக்கோம். உண்மைக்குமே வந்து எனக்கு நெஞ்சுக்க குத்துது, என்னென்னு தெரியலை, நெஞ்சுக்க குத்துது. அப்போ நிறைய பேருக்கு வந்து தெரியும், எங்களோட குடும்பத்தோடு இணைஞ்சிருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரியும். Sk குடும்பம்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து எல்லாரையும் வந்து அன்போடு வரவேற்று சந்தோஷமாக இருக்கிறார்கள்லாம் இந்த Sk குடும்பம்னு சொல்லி. சுமன் கோல் பண்ணுறார்.
ஹலோ.
ஓ ஹலோ
ஓ வசந்தா நாண்டியங்க.
சுமன், நாண்டி வந்து நாண்டி என்றார் அனுவ தானே கேட்குற?
ஆ.
நாண்டி வந்து அங்கே அம்மம்மா விட்ட போயிட்டுது, சித்தி விட்ட.
சுற்றி விட்டையா?
ஓ சித்தி விட்டு அம்மம்மா நிற்கிறேன், அம்மம்மா விட்ட போயிட்டு. நீங்கள் எங்கே?
சரி சரி, நான் இன்றைக்கு தான் ஒழுக்கிறேன்.
நான் இன்னும் வலிக்கிடையிலே.
இல்லை இல்லை,
அப்போ என்ன இரவுக்கு வலிக்கிற புரியல்?
எட்டு ஏழு மணிக்கு ட்ரெயின்.
ஆ சரி சரியா, ஆ எல்லாம் முடிஞ்சுதா பலுவெல்லாம்?
ஓ முடிஞ்சு.
ம் சரி சரியா.
சரி.
ம் நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி எடுத்து நீங்கள் உள்ள?
ஓ.
சரி சரி சரி.
ஏ- ஏன்?
இல்லை இல்லை கேட்டேன், இல்லை நாண்டிக்கு திடீர்னு அடிக்காதாங்க.
ஆ குரூப்பில் போட்டு விட்டேன்.
ஓ பார்த்தேன், நான் குரூப்பில் வந்திருந்தது பார்த்தேன்.
சரி.
சரி சுமன் சரி. ஓகே, அப்போ என்னத்தில் விட்டுனான்றதை மறந்து போட்டேன். ஸோ அதான் வந்து உறவுகளை வந்து தவறாக யாருமே கதைக்காதீங்க. நாங்களும் வந்து எல்லா அலுவலும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரிக்கு கிருஷ்ணா பற்றி நிறைய பேர் வந்து யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக்கில், டிக்டாக்கில் என்று சொல்லி நல்ல மாதிரிக்கு இது வரைக்கும் பயன் வீடியோவில் பதிவு செய்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து நாங்கள் ரொம்பவுமே வந்து நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். நிறைய பேர் எதிராக எழும்பினாலும் அதற்கு பதிலாக நிறைய நிறைய பேர் வந்து ஆதரவாக எழும்பியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அவருடைய நட்பண்பு தான் இந்த தூரத்துக்கு நிறைய பேரை வீடியோ பதிவு செய்கிறது காரணமாக இருக்குது. கட்டாயம் உங்களுடைய ஆசையின்படி அவர் கூடிய சீக்கிரம் வெளியில் வருவார். வெளியில் வந்து அவர் வந்து நல்ல மாதிரியான வீடியோவில் எல்லாரும் எல்லாரும் பார்க்கத்தக்கன பதிவு செய்வார். ஸோ யாரோடையும் முரண்படணுமென்ற நோக்கம் எங்களுக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. ஸோ யாராவது முரண்பட வந்தால் கூட தான் தான் போவாரே ஒழிய யாரையுமே எதிரியாக ஏற்றுக்கொள்றதில்லை. அப்படியான ஒரு மனப்பான்பு தான் அவருடைய மனப்பான்பு. அவருடைய மனப்பான்பை பார்த்து நாங்கள் கூட ஒரு நேரம் கேட்டு நாங்களே என்ன உங்களுக்கு இப்படி கோவங்கள் வார இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கூட நாங்கள் கேட்டு நாங்கள் கோவிக்கிறார்கள் எது யாருமே நல்லபடியாக வாழ முடியாது, பொறுத்தாதான் எதுவாக இருந்தாலும் அடையலாம்னு சொல்லி ரொம்பவுமே பொறுமையாக இருப்பார். அப்படி இருந்தவர் இப்போ சிறைக்குள்ளே இருக்கிறார். கூடிய சீக்கிரம் அவருக்கும் நல்லது நடந்து அவரும் வெளியில் வருவார். ஆனால் வெளியில் வந்த அப்புறம் வழமை போல் நாங்கள் வீடியோவில் எல்லாமே பதிவு செய்வோம். ஸோ இன்றைக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டாயம் அணுவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல மறந்துடாதீங்க. ஸோ அணுவுக்கு வந்து ஒரு கவலை தான். ஸோ தம்பி உள்ளே இருக்கிறதும் கவலை தான், தான் வீடியோவுக்கு வராமல் இருக்கிறதும் கவலை தான். ஸோ வீடியோவுக்கு வந்தாலே கலகலண்டு சிரித்து கதைச்சி சந்தோஷமாக வீடியோ பதிவு செய்கிறது அணுவுடைய குண இயல்பு. இப்போ வந்து ஆக்கள் நம்ம முகங்களை பார்க்க எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அந்த தூரத்தில் கவலைகள் அப்படி இப்படின்னு சொல்லி முடங்கி போய் இருக்கிறோம். ஸோ கட்டாயம் தம்பி வழியில் வந்த பிறகு நாங்கள் நல்ல மாதிரி வீடியோ பதிவு செய்வோம். அதே மாதிரிக்கு நேற்றைய தினம் கூட நான் சில கதையில் கோவமாக கதைச்சிருந்தேன். ஸோ அதை பற்றி நிறைய பேர் வந்து எனக்கு பேசையில் எடுத்து சொல்லியிருந்தவங்க, தம்பி இப்படியான வீடியோவில் நீங்கள் பதிவு செய்யாதீங்க, அதாவது வந்து அந்த ஆதங்கமாக பேசி யாரையும் பேசி வீடியோவில் பதிவு செய்யாதீங்க, எப்பயுமே வந்து பொறுத்துங்க, பொறுத்திருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும், நீங்கள் வீடியோவில் சிலவற்றை கதைக்கும் போது யோசிச்சு கதைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தவங்க. ஸோ அவங்க சொல்லிக்க எனக்கு கோபம் வந்திருந்தால் கூட பிறகு நான் யோசித்தேன். ஸோ அவங்களும் வந்து எங்களில் இருக்கிற நல்லெண்ணத்தில் நான் அப்படி சொல்கிறாங்க, அவங்களுடைய கதையை நான் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி முடிவெடுத்து இன்றைய தினம் நேற்றைய நாள் போட்ட வீடியோவில் நான் தவறாக யாரையும் பேசி காய்ச்சிருந்தால் ஸோ அவங்க எல்லாருமே வந்து என்னை மன்னித்து கொள்ளுங்கள். ஸோ நானும் வந்து கோபத்தின் நிமித்தத்தில் நான் அந்த வீடியோ நேற்று பதிவு செய்தேன். நான் ஏன்னு சொன்னால் என்னுடைய வீட்டை உண்மைக்குமே இந்த வீடு கட்டுறதுக்கு நான் இந்த தூரத்தில் கஷ்டப்பட்டிருப்பேன், இந்த தூரத்தில் கடன் பண்ணியிருப்பேன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். அப்போ அப்படியான ஒரு வீட்டை உடைச்சி செங்கல்லாம் ஒவ்வொன்றா கொடுக்க போகிறேன்னு சொல்லிக்க ஒரு சரியான மாதிரி கவலை. அதே மாதிரி எங்களுடைய பொக்குண்டை, அதாவது வந்து அஜய் குட்டியை வந்து தவறாக வீடியோ பதிவு செய்ததை நினச்சி ஒரு கோபம். அந்த கோபத்தில் நேற்றைய தினம் நான் அப்படி ஒரு வீடியோ நான் பதிவு செய்திருந்தேன். ஸோ தவறுன்னு சொன்னால் எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. கட்டாயம் நான் வந்து இனி இனி வீடியோவில் இது முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட கதைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன்.
அதாவது வந்து ஹெல்பிங் வீடியோ நான் ஆரம்பத்தில் செய்திருந்தேன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும் தானே. அப்போ அந்த ஹெல்பிங் வீடியோ நான் முடித்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிட்டோ, ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே தான் ஆயிருக்கும். ஸோ ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நான் ஹெல்பிங் வீடியோ செய்திருந்தேன். அதுக்கு பிறகு உண்மைக்குமே வந்து ஹெல்பிங் வீடியோ எல்லாத்தையுமே வந்து நான் முற்று முதலுமாக முடிச்சிட்டேன். ஸோ இனி இனி காலங்களில் நான் ஹெல்பிங் வீடியோ செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்துட்டு அப்படி நான் வீடியோ முடிச்சிட்டேன். ஆனால் சில உறவுகள் இப்போவும் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. அதாவது வந்து என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்துட்டு இப்போவும் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க, நான் இது வரைக்கும் ஹெல்பிங் வீடியோ செய்து கொண்டு தான் இருக்கிறேன் என்று சொல்லி. உண்மைக்குமே வந்து நான் ஹெல்பிங் வீடியோ செய்து நிறைய நாளாக நிறைய மாதம் ஆயிட்டு, கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. ஸோ என்னுடைய சேனலில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ என்னுடைய ஆரம்ப சேனல் அனுவித் வசந்தில் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்திருந்தேன் நான். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை ஒன்று நடந்தபடியே அந்த சேனல் பிளாக் ஆகி அது அப்படியே நின்றது. அதுக்கு பிறகு அணு விளக்கு மற்றது ஏஞ்சல் வேலு என்று சொல்லி ஹெல்பிங் வீடியோ செய்திருந்தேன் நான் ஆறு மாதத்துக்கு முன்னுக்கு. ஸோ அந்த சேனலுக்குள்ளே நீங்கள் போ போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இப்போ நான் கடைசியாக ஹெல்பிங் வீடியோ போட்டேனான்னு சொல்லி தெரியும். ஸோ ஹெல்பிங் வீடியோவே நான் வேண்டான்னு சொல்லி விட்டேன் நான். ஸோ ஹெல்பிங் வீடியோவால் சில பிரச்சனைகள் எழும்பினது. ஸோ சில பிரச்சனைகள்ன்றதை விட ஒரு சில அவமரியாதை, அதாவது வந்து எங்களை மானக்கெடுத்துற மாதிரிக்கு சில கதைகள் எழும்பினபடியாக நான் அந்த ஹெல்பிங் வீடியோவை விட்டுருந்து விட்டுட்டு பேசாமல் இருந்தேன். ஸோ அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற காலகட்டத்தில் என்னுடைய வீடு வந்து ஒரு நார்மலான வீடாக இருந்தது. ஸோ அந்த வீட்டை வந்து நான் கொஞ்சம் திருத்தி அமைப்போம்னு சொல்லி போட்டு வீட்டை முன்னுக்கு உடைச்சி போட்டு பெரிய ஒரு ஒரு நார்மலாக பெருசாக ஒரு வீடு ஒன்று கட்டுவோம்னு சொல்லி போட்டு ஆரம்பித்து கட்டி கொண்டிருந்தேன் நான். அப்போ ஆரம்பத்தில் நான் வீடு கட்டும்போது பெருசாக அளவு பெரிய அளவில் என்னை வந்து விமர்சிக்கலை. ஸோ நான் வந்து ஏழை மக்கள்கிட்ட காசில் தான் வீடு கட்டுறேன்னு சொல்லி யாரும் விமர்சிக்கலை. ஆனால் கொஞ்சம் காலம் போக போக, அதாவது வந்து நான் கட்டுற வீட்டை பார்த்து கொஞ்சம் மேலே உயர்ந்து உயர்ந்து கொண்டு போக, அப்போ அதுக்கு பிறகு நிறைய பேர் வந்து விமர்சிக்க வலிக்கிட்டாங்க. வசந்த் வந்து ஏழை மக்கள்கிட்ட காசை கொள்ளையடித்து தனக்கு பெரிய ஒரு சொகுசு வீடு கட்டுறன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுகள் எல்லாத்தையும் கேட்க கேட்க எனக்கு உண்மைக்குமே வந்து மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன் இப்படியான வதந்திக்கு நாங்கள் வாழுவான். ஸோ ஹெல்பிங் வீடியோ செய்கிறபடியாக தானே நாங்கள் என்ன செய்தாலும் ஹெல்பிங் வீடியோ செய்கிற காசு தான் எல்லாம் செய்கிறேன்னு சொல்கிறாங்கன்னு போட்டு நான் வந்து அந்த ஹெல்பிங் வீடியோ உண்மையிலேயே வந்து தனிப்பட்ட ரீதியாக நான் முடிவெடுத்து என்னுடைய ஹெல்பிங் வீடியோ நான் விட்டேன் நான். ஸோ எனக்கு ஹெல்பிங் வீடியோ இனி வேண்டாம். உண்மைக்குமே வந்து அதால் எங்களுக்கு நட்டம்தான் வருமே ஒழிய அதால் எங்களுக்கு எந்த ஒரு பிரயோசனமுமே வராது. ஸோ நான் வீடியோ ஓடுறேன்னு சொன்னாலும் வீடியோ ஓடுறது எங்களுக்கு அந்த நேரம் இப்போ பெரிய பெரிய அளவில் ஓடுறையில் நார்மலாக தான் ஓடுறது. ஸோ நான் ஹெல்பிங் வீடியோ செய்ய பெரிய அளவில் ஓடுறையில் நார்மலாக தான் ஓடுறது. அப்போ அந்த அந்த ஓட்டத்துக்கு உண்மைக்குமே வந்து யாரும் காசு தந்தால் அந்த காசை கொண்டே கொடுக்குறது தான் என்னுடைய வேலை. அப்போ அந்த கொண்டு போய் சேர்க்கைக்கு ஒரு வீடியோ எடுப்பேன். மற்றும் அந்த வீடியோ மட்டும்தான் எனக்கு சொந்தமாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவிலேருந்து வர்ற காசு மட்டும்தான் எனக்கு சொந்தமாக இருக்கும். மற்றும்படி வாகன செலவு, நான் இன்னொரு ஆளை கூட்டிக் கொண்டு போகிற செலவு எல்லாம் அதெல்லாம் நான் தான் கொடுத்து கூட்டிக் கொண்டு போய் வாகனத்துக்கு பெட்ரோல் அடிச்செல்லாம் கூட்டிக் கொண்டு போட்டு வர்றது. இப்போ இருந்துட்டு ஒரு சில பேர் அந்த வாகன பெட்ரோல் செலவுக்குன்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபா காசு தருவாங்க. ஸோ அவ்வளோ தான் எங்களுக்குன்னு சொல்லி ஹெல்பிங் வீடியோவால் வர்ற காசு. மற்றபடி யாருடைய காசுலேயுமே வந்து நாங்கள் வீடு கட்டையில். அதை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். இது வீடு மட்டும் இல்லை, அந்த நேரம் கார் கூட நாங்கள் எடுத்து வச்சுருந்தாங்களோ. அப்போ கார் எடுத்து வச்சுருக்க கூட அப்படி தான் கதை வந்தது. அப்போ நான் வந்து கார் எடுத்து வச்சிருக்கேக்க அப்படி கதைச்சவங்க, நான் கார் விற்கேக்க யாருமே அப்படியான ஒரு நல்ல கதையை கதைக்கல, எனக்காக நல்ல கதை கதைக்கல. அதாவது வளர்ந்து கொண்டு போவேக்குள்ள நிறைய குற்றங்கள் சாட்டினாங்க. அதை நாங்கள் கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு வரைக்க அதை பற்றிய கதைகள் எல்லாம் இல்லை. உண்மைக்குமே வந்து இந்த நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேருமே வந்து பொறாமை பிடிச்ச மக்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ ஒருத்தனுடைய வளர்ச்சியை பார்த்து பெருமளவில் பொறாமைப்படுறாங்க. ஸோ ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு இருந்த குடும்பம் எப்போவுமே கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். எங்களுக்கு கீழே இருந்த குடும்பம், அதாவது வந்து அந்த வசதி ரீதியாக பார்க்க எங்களுக்கு கீழே இருந்தவங்க இப்போ வந்து எங்களை வளர்ந்து கொஞ்சம் மேலே வாராங்களேன்னு சொல்லிக்கல அந்த வள அந்த ஆரம்பத்தில் வசதியாக இருந்தவங்களுக்கு வந்து ஒரு பொறாமை. ஸோ இவங்க இன்னும் எங்களை மீறி போகிறாங்க, அந்த நேரம் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருந்தவங்க என்னென்று திடீரென்று இப்படி மாறி இப்படி ஒரு நிலைமைக்கு வந்தவங்க என்று சொல்லி ஒரு பொறாமைத்தனம் தான். மற்றும்படி ஸோ இவங்க வந்து கஷ்ட அந்த நேரம் கஷ்டப்பட்டு இருந்தவங்க இப்போ ஏதோ கடவுள்கிட்ட புண்ணியத்தில் வளர்ந்து மேலே வாராங்களேன்னு சொல்லி யாருமே வந்து சந்தோஷப்பட்டதும் இல்லை, அதை குறித்து கதைக்கிறதுமே இல்லை. எல்லாருமே வந்து அந்த பொறாமை நிமித்தத்தில் எங்களை வீழ்த்தணுமென்று தான் நினைக்கிறாங்களோ ஒழிய எங்களுக்கு எங்களோட கை கோர்த்து எங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இப்போ எல்லாருமே நினைக்கிறீல்ல. எல்லாருக்குமே வந்து இந்த உலகத்தில் இப்போ காசு தான் முக்கியமாக போயிட்டு, ஸோ அந்த காசு இருக்கிற மக்களுக்கு தான் இந்த ஊரில் வந்து மதிப்பும் மரியாதையும், அதுவும் வந்து ஒரு அளவான காசு இருக்கைக்குள்ள மதிப்பும் மரியாதையும் பெறும். அதே கொஞ்சம் காசு கூடிக்கொண்டு போவைக்குள்ள பொறாமை நிமித்தம் கதை பேச்சுகள் வரும். அதாவது வந்து இவங்க வந்து கள்ளர், எங்கேயோ கொள்ளை அடிக்கிறாங்க, காசுகளை களவெடுக்கிறாங்க, அதால் இப்படி வளர்ந்து கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி தாங்கள் ஒரு நாலு பேருக்கு அதை பரப்புறது. ஸோ பரப்பினா அந்த கதை வந்து இன்னும் நாலு பேருக்கு போகும், அந்த நாலு பேர் இன்னொரு நாற்பது பேருக்கு சொல்லுவினோம், அந்த நாற்பது பேர் நானூறு பேருக்கு சொல்லுவினோம்னு சொல்லி அப்படியே வந்து பரவலாக அடிபட்டு கொண்டு போவைக்குள்ள ஒட்டுமொத்த ஜனங்களுமே வந்து அந்த கதையை கேட்க கேட்கல. ஸோ எங்களை வந்து ஒரு பார்வையில் பார்ப்பினோம். ஸோ அவங்க வந்து அப்படி தான் முன்னுக்கு வந்திருக்காங்க, ஸோ களவெடுத்து தான் இப்படியான ஒரு நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பார்வையில் பார்ப்பாங்க. ஸோ இப்படி தான் இந்த உலகம் போய்கொண்டிருக்குது. நாங்களும் வந்து இயன்ற அளவுக்கு எல்லாரோடையும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம். ஸோ இப்போ கூட சாருவக்கா அடிக்கிறா அவளே. ஹலோ,
ஓ என்னடா சுபாஷ் மேல அந்த அண்ணா கூட சொல்லுங்க.
நம்பர் போட்டுட்டீங்களோ?
ஓ அது உடனே போட்டேனே.
ஆ சரியா.
அந்த மெல்போர்னுக்கு அந்த இடத்துல வாங்க அப்படின்னு நான் சொன்ன சொல்லி போட்டு இப்ப தமிழுக்கிறவன்.
ஆ ஆ சரி சரியா. ஆ ஓகே. இது சாருவுக்கு அடுத்தவா என்னத்துக்கா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் வலிக்கிட்டு நிற்கிறேன். மதியம் வந்து ஒன்று மூன்று. ஸோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து தம்பிக்கு வந்து சாப்பாடு கொண்டு போகிறோம் சிறைச்சாலைக்கு. அப்போ எங்களோட இன்னும் ஒரு அண்ணாவும் பாராராம். அவர் வந்து புறாப்பொறுக்கியில் நிற்கிறாராம். அப்போ அவரையும் வந்து ஏற்றி கொண்டு போக சொன்ன சொல்கிறா. அப்போ நான் வந்து இப்போ வலிக்கிட்டு நிற்கிறேன். ஸோ வெளியில் கார் சத்தம் கேட்குது. சுவாசம் ஜதுவும் பெறினம். நாங்கள் மூணு பேரும் சாப்பாடு கொண்டு போகிறோம். அப்போ அந்த அண்ணாவையும் கூட்டிக் கொண்டு போகிறோம். இப்போ நேரமாயிட்டது போல இருக்குது. அப்போ நானும் வந்து நிறைய நேரம் உங்களோட கதைச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ அவங்களும் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மற்றது மதிய நேர சாப்பாடு இல்லை. அப்போ அவர் வந்து ரெண்டு மணிக்குள்ளேயா கொண்டு வர சொல்கிறவர். கிருஷ்ணா வந்து ரெண்டு மணிக்குள்ளேயா கொண்டு வர சொல்கிறவர். இப்போ ஒரு மணி ஆயிட்டுது. அப்போ நாங்கள் போக இனி நேரம் சரியாக இருக்கும். அப்போ நானும் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் உங்களோட கதைக்கணும்னு சொல்லியிருந்தேன்னா, நான் அப்போ குரல் கேட்க நினைக்கிறேன். அது வந்து கூப்பிட்றான். அப்போ அதால் நான் இந்த வீடியோவை இதோட முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.